பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாங்கி பயன்படுத்துவீர் சுறா கைடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறின் புதிய பதிப்பு, அதிக பக்கங்கள், அதே தரம், தற்போது குறைந்த விலையில். சுறா கைடு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஹரியானா பஞ்சாப் எல்லையான ஷம்புவிலிருந்து Delhi யை நோக்கி விவசாயிகள் பேரணி செல்ல முயன்றனர். வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டப்பூர்வ உத்தரவாதம், விவசாய கடன் தள்ளுபடி, ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் நடந்தது. விவசாயிகளை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் மோதல் ஏற்பட்டது. கண்ணீர் புகை குண்டுகள் வீசியும் தண்ணீரை பீய்ச்சி அடித்தும் போலீசார் கலைக்க முயன்றனர். இதில் ஏழு விவசாயிகள் காயமடைந்தனர். விவசாயிகள் பிரச்சினை தொடர்பாக வேளாண் அமைச்சர் Shivraj Singh Chouhan ராஜ்யசபாவில் பேசினார். அனைத்து வேளாண் பொருட்களையும் குறைந்தபட்ச ஆதரவு விலையில் மத்திய அரசு கொள்முதல் செய்யும். இது மோடி அரசின் உத்தரவாதம். சுவாமிநாதன் கமிஷன் பரிந்துரையை முந்தைய காங்கிரஸ் அரசு ஏற்க மறுத்தது. ஆனால் தற்போது அரசியல் லாபத்திற்காக அவர்கள் இரட்டை வேடம் போடுகிறார்கள். ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது விவசாயிகளின் நியாயமான கோரிக்கைகளை காங்கிரஸ் ஒருபோதும் கவனத்தில் கொண்டதில்லை. ஏற்கனவே விவசாயிகளுக்கு லாபகரமான விலையை மத்திய அரசு வழங்கி வருகிறது. நெல், கோதுமை, சோளம், சோயாபீன் ஆகியவை உற்பத்தி செலவை விட ஐம்பது சதவீதம் அதிகமாக கொள்முதல் செய்யப்படுகின்றன. குறைந்தபட்ச ஆதரவு விலையை ஐம்பது சதவீதத்திற்கு மேல் லாபத்தில் நிர்ணயம் செய்யப்படும். இந்த அரசு விவசாயிகளின் நண்பனாக செயல்படுகிறது என Shivraj Singh Chouhan கூறினார்.